ஆறுமுக ஐயாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீரக சம்பா மட்டன் பிரியாணியில் தேங்காய் பால் சேர்த்து செஞ்சாதான் வந்து பிடிக்குமா, அதே மாதிரி தான் வந்து செஞ்சு எல்லாருக்கும் வந்து கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க.
மட்டனை சேர்த்தாச்சு, நல்லா மசாலா கூட கலந்து விட்டுக்கலாம்.
சாப்பாடு கொடுத்த மீரா குடும்பம் நல்லா இருக்கணும், எந்த குறையும் வரக்கூடாது.
என்ன சின்னது?
சீரக சம்பா தம்பி. நம்ம கிராமப்புறத்துல எல்லாம் கிடைக்கல, மன்னார்குடி போக வேண்டியதாக இருக்குங்க இதை மட்டும் வாங்குறதுக்கு.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு 70-80 பேருக்கு சாப்பாடு செய்ய போறோம். சங்கரன்கோவில் ஸ்பெஷல் சீரக சம்பா தேங்காய் பால் மட்டன் பிரியாணி, வெஜ் தால்ச்சா, அவிச்ச முட்டை, கேசரி, தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போறோம். இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா டாக்டர் எஸ் ஆறுமுகம் ஐயா அவர்கள். அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து ஓய்வு பெற்ற பேராசிரியர். அண்ணா பல்கலைக்கழகம் சென்னையில வேலை பார்த்தாங்க. திரு ஆறுமுக ஐயா ஆத்மா சாந்தி அடைய வேண்டிக் கொள்பவர்கள் மனைவி மீரா, மகள் மஞ்சு, மகன் சாம் ஆறுமுகம், மருமகள் நதிகா, பேரன் நிலன். இவங்கெல்லாம் வந்து இவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைய கடவுளை வேண்டிக்கிறாங்க. இவங்களோட சேர்ந்து நம்மளோட சேனலி சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் டாக்டர் ஆறுமுக ஐயா ஆத்மா சாந்தி அடையும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
டாக்டர் ஆறுமுக ஐயா அவங்களோட இழப்பை நினைச்சு அவங்க குடும்பத்துல உள்ளவங்க எல்லாருமே ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாங்க. நீங்க யாரும் கஷ்டப்படாதீங்க. ஐயாவோட ஆத்மா சாந்தி அடையும்னு நாங்க எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். அவங்களோட ஐயா வந்து எப்பொழுதும் உங்களுக்கு வந்து உறுதுணையா இருப்பாங்க. நீங்க யாரும் கவலைப்படாதீங்க. ஐயாவோட ஆத்மா சாந்தி அடையும்னு நம்ம எல்லாருமே கடவுளை வேண்டிக்குவோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
டாக்டர் ஆறுமுக ஐயா குடும்பத்துக்கும் அவங்க குடும்பத்துல உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்க எல்லாருமே கடவுளை
கடவுளை வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலி சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
ஆறுமுகம் அண்ணா ஆத்மா சாந்தி அடையணும். இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குற மீரா குடும்பம் எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
சென்னை சேர்ந்த டாக்டர் எஸ் ஆறுமுகம் ஐயா வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து வேலை பார்த்துருக்காங்க. அவங்க வேலை பார்த்து எத்தனையோ நல்ல மாணவர்களை உருவாக்கியிருப்பாங்க. ஐயா ஆறுமுகம் ஐயா உருவாக்கின மாணவர்கள்லாம் பல பல பதவிகளில் இருப்பாங்க. ஆறுமுகம் ஐயா மறைந்தாலும் அவர் உருவாக்கின வந்து மாணவர்கள் மாணவிகள் எல்லாருமே அவங்கள வாழ்த்திக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு துறைகளில் வேலை பார்க்குறவங்களாம் ஆறுமுக ஐயாவை நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஆறுமுக ஐயாவோட ஆத்மா சாந்தி அடையணும்னு நாங்கள் எல்லாரும் கடவுள்கிட்ட வேண்டுகிறோம்.
ஆறுமுக ஐயாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீரக சம்பா மட்டன் பிரியாணியில் தேங்காய் பால் சேர்த்து செஞ்சாதான் வந்து பிடிக்குமா, அதே மாதிரி தான் வந்து செஞ்சு எல்லாருக்கும் வந்து கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க.
வாங்க இப்ப வேலையை ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க வேலையை ஆரம்பிச்சிருவோம். நான் போய் அடுப்பு பற்ற வைக்கிறேன், இதெல்லாம் ரெடி பண்ணுங்க டக்குன்னு.
மட்டன் பிரியாணிக்கு இஞ்சி பூண்டையும் கழுவிட்டு அரைச்சிட்டு வந்துடலாம்.
தேங்காய் உடச்சி தேங்காய் பால் புழிஞ்சிக்கலாம்.
தேங்காய் பால் பிரியாணிக்கு அரிசி கழுவிட்டு வரோம்.
அண்ணே என்ன அரிசினே?
தேங்காய் பிரியாணிக்கு அரிசி கழுவிட்டு வரோம்.
நான் கேள்வி வந்து அந்த கேள்வி கேட்கலண்ணே. எங்கே போகிற நீ, என்ன கலருன்னு கேட்கல, என்ன அரிசின்னு கேட்டேன்.
சீரக சம்பா.
சீரக சம்பா.
அண்ணே
சொல்லி கொடுத்தது வரைக்கும் ரொம்ப நல்லது.
முட்டையெல்லாம் கழுவி வேக வச்சுக்கலாம்.
தாளிச்சாவுக்கு தண்ணி கொதிச்சிட்டு இருக்கு, கழுவி வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம்.
தேங்காய் பால் மட்டன் பிரியாணிக்கு தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம் பால் புளியறதுக்கு.
தாளிச்சாவுக்கு பருப்பு கூட வெங்காயம் தக்காளி ரெண்டையும் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் உப்பு கொண்டு வாங்க டக்குன்னு. மட்டன் பிரியாணி தாளிக்கிறதுக்கு சட்டி அடுப்புல வச்சிடலாம்.
என்ன சூடாயிடுச்சு, பட்டை வகையெல்லாம் சேர்த்துக்கலாம்.
பட்டை வகையெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு, வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி வெங்காயம் நல்லா வதக்கிட்டு அது கூட பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா வதக்கிடுச்சு, அது கூட வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தாளிச்சாவுக்கு பருப்பு தக்காளி கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட புதினா மல்லி ரெண்டையும் சேர்த்துக்கலாம்.
முட்டை நல்லா வெந்துருச்சு, இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
வெங்காயம் தக்காளி பட்டை வெங்காயம் நல்லா வதக்கிடுச்சு, அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு, அது கூட புதினா மல்லி ரெண்டையும் சேர்த்துக்கலாம்.
கேசரிக்கு நெய்யிலே ரவையை வதக்கி எடுத்துக்கலாம்.
மட்டன் பிரியாணிக்கு வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், பிரியாணி மசாலா, மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கலாம்.
மசாலாவெல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். சப்பாத்தி எடுத்துகிட்டு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. தம்பி கிரேவியை பாரு தம்பி, மட்டன் கிரேவி நல்லா செமையாக இருக்குது. மசாலாவோட பச்சை வாசனை போயிடுச்சு, அது கூட மட்டனை சேர்த்துக்கலாம். மட்டனை சேர்த்தாச்சு, நல்லா மசாலா கூட கலந்து விட்டுக்கலாம்.
என்ன இருக்கு?
தம்பி பீஸெல்லாம் எப்படி இருக்கு?
தாளிச்சாவுக்கு வந்து பருப்பு, வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா ஒரு அரை வெக்காடு வந்துருச்சு. இது கூட காய்கறி சேர்த்துக்கலாம்.
கூட வந்து எலுமிச்சம்பழம் சாறு தயிர் சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கலாம்.
கேசரிக்கு தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வறுத்து வச்சிருக்க ரவையை சேர்த்து கிண்டிக்கலாம்.
என்ன வெயில் எப்படின்னா இருக்கு இன்னைக்கு? கடுமையாக இருக்கு.
தாங்க முடியல. மட்டன் பிரியாணிக்கு மட்டன் கூட தேங்காய் பால் சேர்த்து நல்லா கொதிச்சிருச்சு. அது கூட வந்து சீரக சம்பா அரிசியை சேர்த்துக்கலாம். மெதுவாக மெதுவாக கொட்டணும். அரிசியை சேர்த்தாச்சு. மட்டனும் மசாலா கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
கேசரிக்கு சீனி சேர்த்துக்கலாம்.
அது கூடவே ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம்.
பிரியாணிக்கு தேவையான அளவு வெந்நீர் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் போடு. தாளிச்சாவுக்கு பருப்பு கூட காயெல்லாம் நல்லா வந்துடுச்சு. எடுத்து வச்ச மசாலா தான் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா இது எல்லாத்தையும் இப்போ ஒட்டுக்க சேர்த்துக்கலாம். மசாலாவெல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
தால்ச்சாவுக்கு தேவையான பொருளெல்லாம் இருக்குது, அரைச்சிக்கிட்டு வந்துடலாம்.
தால்ச்சாவுக்கு வந்து புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
பாருங்க, சூப்பரான மட்டன் பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்கு. பீஸெல்லாம் ஒன்று கூட உடையல தம்பி. மட்டன் பீஸெல்லாம் இன்னும் 2 நிமிஷத்தில் தம் போட்டுடலாம். பிரியாணியில் தண்ணி நல்லா ட்ரை ஆகிட்டு இப்போ தம் கட்டிக்கலாம்.
முட்டை நல்லா ஆறிட்டு இப்போ வந்து உடச்சி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா முட்டையும் உடச்சிக்கிட்டு காமிக்கிறோம்.
சூப்பரான தால்ச்சா ரெடி ஆகிட்டு இருக்கு. இது கூட அரைச்சி வச்ச பொருளை சேர்த்துக்கலாம். தேங்காய், சோம்பு, ஜீரகம், கசகசை, பச்சை மிளகாய் இது எல்லாம் அரைச்சிருக்கிறோம். இப்போ அதை சேர்த்து கலந்துக்கலாம்.
தாளிச்சா தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு. பட்டை வகையெல்லாம் சேர்த்துக்கலாம். இது கூட பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். தாளிப்பு ரெடி ஆகிட்டு இறக்கி தாளிச்சா கூட சேர்த்துக்கலாம். பார்த்தாலே சாப்பிட்றதோன்னு தாளிச்சா ரெடி ஆகிட்டு தாளிப்பு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மட்டன் பிரியாணி தம் போட்டு 10 நிமிஷம் ஆகிட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். மட்டன் பிரியாணி தம் கட்டி இறக்கி வச்சு 5 நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ உடச்சி விட்டுக்கலாம். தம்பி பார்த்தாலே சாப்பிடறதோன்னு சுவையான தேங்காய் பால் மட்டன் பிரியாணி ரெடியாக இருக்குது.
ம்
மட்டன் பிரியாணி கூட போட்டு சாப்பிட்டா சூப்பரான தால்ச்சா ரெடியாக இருக்குது.
பிரியாணினாலே அவிச்ச முட்டை தான் சத்து முக்கியம். அவிச்ச முட்டை ரெடியாக இருக்குது.
இங்கே ஒரு ஸ்பெஷல் கேசரி ரெடியாக இருக்குது.
அது கூட தண்ணி பாட்டிலு, பாக்குத்தட்டு, பேப்பர் பிளேட்டு எல்லாமே ரெடியா இருக்கு.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாங்க போய் கொடுத்துட்டு வந்துருவோம்.
வாங்க கொண்டு கொடுத்து வந்துடுவான். 2 காலப்பயிர் வந்திருக்காரு. மட்டன் பிரியாணி 2 காலப்பயிருக்கு வச்சிடலாம். பா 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 சாப்பிடு.
ம் ஃபஸ்ட்டு இழுத்து தான் சாப்பிட்றாங்க.
இந்த அங்கே ஒன்று இருக்குது தம்பி, அதுக்கு வச்சிடும். பா
ம் மட்டன் சாப்பிட்டாங்கன்னா ஒரே கட்டி தான் மட்டன்.
பா
என்ன அப்படி எப்படி முடிக்கிட்டேன்?
காக்கா கிடைக்கல தான் வாழை இது இருந்துச்சு.
காகத்துக்கு சாப்பாடு வச்சிடலாம். நம்ம மேலே வச்சுட்டு வந்துட்டோம்னா அது வந்துடும் பாருங்கன்னு கொஞ்சம் நேரத்தில். எப்போ வேணாலும் வந்து எடுத்து சாப்பிட்டுருவாங்க.
சாப்பாடெல்லாம் வண்டியில் ஏற்றியாச்சும் கொண்டு கொடுத்து வந்துடலாம்.
இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம். இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சென்னையை சேர்ந்த Dr. S. ஆறுமுகம், அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்து பேராசிரியராக இருந்து ஓய்வு பெற்றவங்க. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காக இன்னைக்கு வந்து மட்டன் பிரியாணி கொடுக்குறாங்க. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாருமே கடவுளை வேண்டிங்க.
ஆறுமுகம் ஐயா சாந்தி அடையணும்.
ஆறுமுகம்
சாந்தி அடையணும்.
ஐயா ஆத்மா சாந்தி அடையணும்.
சாப்பாடு கொடுத்தாச்சு, குருமா நல்லா இருக்கணும்.
ஆறுமுகம் ஐயா ஆத்மா சாந்தி அடையணும்.
ஆறுமுகம் ஐயா சாந்தி அடையணும்.
ஆறுமுக ஐயா ஆத்மா சாந்தி அடையணும்.
ஆறுமுகம் ஐயா ஆத்மா சாந்தி அடையணும்.
ஆறுமுக ஐயா சாந்தி அடையணும்.
மீரா குடும்பம் நல்லா இருக்கணும்.
ஆறுமுகம் ஐயா ஆத்மா சாந்தி அடையட்டும்.
சாப்பாடு கொடுத்த மீரா குடும்பம் நல்லா இருக்கும். ஆறுமுக ஐயா குடும்பம் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
ஆறுமுகம் ஐயா சாந்தி அடையணும்.
ஆறுமுக ஐயா ஆத்மா சாந்தி அடையணும். ஆறுமுகம் ஐயா ஆத்மா சாந்தி அடையணும்.
ஆறுமுக ஐயா ஆத்மா சாந்தி அடையணும். ஆறுமுக ஐயா ஆத்மா சாந்தி அடையணும்.
ஆறுமுக ஐயா மனசு சாந்தி அடையணும். சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
ஆறுமுக ஐயா ஆத்மா சாந்தி அடையட்டும். ஆறுமுக ஐயா எனக்கு குடும்பம் நல்லா இருக்கும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் மீரா குடும்பம் நல்லா இருக்கும்.
சாப்பாடு கொடுத்த மீரா குடும்பம் நல்லா இருக்கும்.
ஆறுமுகம் ஐயா ஆத்மா சாந்தி அடையணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும்.
சாப்பாடு கொடுத்த மீரா குடும்பம் நல்லா இருக்கணும். எந்த குறையும் வரக்கூடாது.
வயிறார சாப்பாடு கொடுத்த மீரா குடும்பம் நல்லா இருக்கணும்.
வயிறார சாப்பாடு போட்ட குடும்பம் எந்த குறையும் இல்லாமல் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்தவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். பேரம் வச்சு நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும். மத்தியான சாப்பாடு கொடுத்த குடும்பம் எந்த குறையும் இல்லாமல் நல்லா இருக்கணும்.
வயலில் வேலை பார்த்தோம்னா அந்த சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும்.
சிஎம் ஆறு குடும்பம் நல்லா இருக்கும்.
சாப்பாடு கொடுத்த சிஎம் ஆறுமுகத்துக்கு நன்றி.
இருங்க, அந்த இவங்களோட நீ வாங்கினது செல்வி என்ன வாங்கல, நீ வாங்கினியா? சரி, இவங்க ரெண்டு பேருக்கும் கொடுங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் கொடுங்க.
சாப்பாடு கொடுத்த ஆறுமுகம் குடும்பம் நல்லா இருக்கும்.
பாருங்க, அங்கே ஒரு முடியாத பையன் இருக்கிறாங்க, அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துடலாம்.
தம்பி சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்றீங்களா?
சாப்பிடுங்க. மட்டன் பிரியாணி. முடி இருக்கு ஒரு காலில், ஒரு காலில் முடி இருக்கு. ம். தம்பி நல்லா இருக்கா?
நல்லா இருக்குங்களா?
கறி நல்லா வந்துட்டான்னு பாருங்க. கறி
கறி இந்த இருக்கு பாருங்க, கறி எடுத்து சாப்பிடுங்க. இந்த இருக்கு பாருங்க கறி, எடுத்து சாப்பிடுங்க. 2 பீஸ்க்கு 3 பீஸ் கிடக்கு.
ஆறுமுகம் ஐயா ஆத்மா சாந்தி அடையணும்.
ஒரு 70-80 பேருக்கு வந்து பாத்திரத்துல சாப்பாடு கொடுத்துட்டா மீதி உள்ளவங்களுக்கு அவங்க பாத்திரத்துல சாப்பாடு கொடுத்துருக்கோம்.
நீங்களே கட்டை பிடிச்சிங்க, நாங்கள் ஏனம் பிடிக்கிறது மாதிரி இல்லை.
இல்ல இல்ல, இதுல
ஐயே மேல சுடுதாயே, ஐயே மேல ஊத்தி விடாதீங்க.
சிறப்பாக ஒரு 70-80 பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சுட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சென்னையை சேர்ந்த Dr. S. ஆறுமுகம். அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காக தான் இன்றைக்கி வந்து அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க வந்து இன்றைக்கி வந்து அன்னதானம் கொடுத்துருக்காங்க. சாம் ஆறுமுகம் அவங்களுக்கு அவங்க குடும்பத்தில் அத்தனை பேருக்கும் கடவுள் நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலி சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்காக ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.
ஐயா என்ன வேணியா? குழம்பு வேணுமா? ஐயாவுக்கு பாட்டில் ஊற்றுங்க.
ஊற்றி கொடுங்க, ஊற்றி கொடுங்க, ஊற்றி கொடுங்க.
ஐயாவுக்கு பாட்டில் ஒரு பார்சல் போடுங்க.
கீழே வை.
இதுக்குள்ள உள்ள போடு.